இந்த வாரம் ஒரு 2-3 படங்கள் வருது. எல்லாமே கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்குது, ஏன்னா ஸ்டோரியாக நல்லா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. எந்த படம் உங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இந்த வீக்கில் ரிலீஸ் ஆக போகிற படங்களில் முதல் சாய்ஸ்னால் எது சொல்லுங்க?
நான் ஆக்சுவலாக ப்ரெஷ் ஷோவில் எல்லா படமும் கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் நான் ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாமே பார்த்துட்டேன். ஸோ பார்த்ததை வச்சு என்னோடய ஃபஸ்ட்டு சாய்ஸ் lubber pandhu. Attakathi தினேஷ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக இருக்கும். ஹரிஷ் கல்யாணுக்கு ஒரு நல்ல ஒரு வெல்கமபிளாக இருக்கும். ஏன்னா ஹரிஷ் கல்யாண் லைம்லைட்டில் இருக்கார். பட் என்ன இருந்தாலும் இந்த படம் வந்து நல்லாவே வந்து ஹைப்பை ஏற்றி விடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு படத்தோட டேரக்டர் படத்தை சிறப்பாக செதுக்கி இருக்கார். அதனால் என்னோடய ஃபஸ்ட் சாய்ஸ் lubber pandhu. அதில் ஆல்ரெடி அதில் ஒரு சாங் செம ட்ரெண்டிங்கு, அந்த சில்லாஞ்சேரிக்கு என்ன குளிர அரைக்கின்னு ஒரு பாட்டு வரும். அதெல்லாம் நிறைய பேர் ரீல்ஸ் எல்லாம் எடுத்துலாம் வந்து இது பண்ணாங்க. ஸோ அந்த படம் ஒரு முக்கியமான படம். ஆனால் என்னன்னு தெரியல, இந்த வாரம் கிட்டத்தட்ட வர படங்கள் எல்லாம் அந்த சன் டிவியில் முன்னாடி இது வருதுங்களா, இந்த வாரம் இவங்களின் வாரம் அப்படிங்கிற மாதிரி இந்த வாரம் வெறும் ஜாதி படங்களின் வாரம் போல வர படம் பூரா வெறும் ஜாதியை வச்சு பேசுகிற படமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து சேக்குவாரன்னு ஒரு படம், அப்புறம் நந்தன் ஒரு படம், இந்த படம் ஆத்தாடி என்னடா வந்து
ஜாதி பெருமை பேசுதா இல்லை ஜாதிய அடக்குமுறைகளை எதிர்த்து போராடுறதா?
இது ஜாதிய அடக்குமுறைகளை பற்றி பேசுகிறதையும் நாம் வந்து எதிர்க்க முடியாது, ஜாதி பெருமையை பற்றி பேசுகிறதையும் நம்ம எதிர்க்க முடியாது. ஜாதிய படம் அப்படின்னு ஒரு படம் இல்லையா? இப்போது lubber pandhu படத்தை நான் ஏன் வந்து இது பார்க்கலாம் அப்படின்னா, அதில் ஜாதி தான் பேசுது. ஆனால் அதில் ஜாதி பேசுது அப்படின்றதுக்காக ஜாதியோடைய பெருமையை பேசலை. ஜாதிக்குள்ளே இருக்கிற ஒருத்தன் ஒரு தனி மனிதன் படுற வழி இருக்கு இல்லையா? ஒரு ஜாதியினால் ஒதுக்கப்படுற ஒரு மனிதன் அவன் ஒதுங்கி இருக்கிறதுனால கிடைக்கிற வழி, அந்த ஒதுங்கி இருந்ததுனால வழியால் அந்த வழி அடுத்தவனுக்கு கடத்தக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த நினப்பு. ஆனால் அதே இடத்துல அவனும் ஜெயிக்கணும், அவன் கூட இருக்கிறவனும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை, இதுதான் அந்த படத்தை. இப்போ எல்லாருமே ஜெயிச்சா தான் வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, lubber pandhu படத்தில் நிறைய பேர் தோத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுவே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய திருப்தியும் ஒரு பெரிய வெற்றியும் கொடுக்கும். ஸோ அந்த படம் பேசுகிற ஒரு விஷயமே அதான். அவ்வளோ இதை வந்து நம்ம கருத்தியல் ரீதியாக சொல்லலை, ஜாதின்னு சொல்லி திணிக்கலை. போகிற போக்கில் கதையில் அப்படி சொல்லி விட்டு போயிடும்போது நமக்கு அது பார்க்கும்போது நமக்கு தெரியுது. சரி, இப்போ ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, இந்த மேல்தட்டு மக்கள் கீழ்த்தட்டு மக்கள் சொல்லுவாங்கல்ல. இப்போ மேல்தட்டு மக்கள் யாராவது ஓஹோ நம்ம சைடில் இந்த தப்பு இருக்குல்ல, நம்ம அதை இந்த மாதிரி பண்ணியிருந்திருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசிட்டு நம்ம அதுக்கடுத்து அதை கடந்து இனிமேல் நம்ம அந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி திருந்துற அளவுக்கு அந்த ஒரு விஷயம் சொல்லுது. கதையாக சொல்லும்போது நமக்கு அது வந்து கிரகிச்சிக்கிற தன்மை இருக்குது. அந்த அளவுக்கு lubber pandhu ஒரு விஷயத்த பேசுது. நந்தன் படம் சசிகுமார் நடிச்சிருக்காரு. இப்போ ஏற்கனவே அந்த சூரிய கூட நடித்த அந்த படத்துல இருந்து சசிகுமாருக்கு ஒரு ஹைப்பு பெருசாகவே கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஹைப்பு கிரியேட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்போ விஜய் வச்சு படம் பண்ணுற ஹெச் வினோத் இந்த படத்துக்கு ப்ரொமோஷன்ஸில் வந்து படத்தை பற்றியும் பேசினார் அப்படிங்கிறதுக்காக நம்ம நந்தனுக்கு தான் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. படத்துலேயே அவர் ஒரு அழுக்கா ஒரு மாதிரி வித்தியாசமாக வராரு. அந்த படம் வந்து ஒரு அடேங்கப்பா, இந்த கத்துக்குட்டி சரவணனுடைய அந்த கதை கரு இருக்குது பார்த்தீங்களா, யாருமே யோசிக்காத ஒரு கதை கரு. இந்த ரிசர்வ்டு ஏரியாவில் இருக்க இந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி புறக்கணிக்கப்படுறாங்க, சாதிய கோட்பாடை வச்சு எப்படி புறக்கணிக்கப்படுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு சுடுகாடு விஷயம் எப்படிலாம் மறுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையெல்லாம் மையமாக படித்து எடுக்கிறாரு.
ஆனால் இந்த கதை கருவை ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு மாரி செல்வராஜ் மாதிரியான ஒரு ஆள்கிட்ட கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கதை கருவை அதை வந்து சிதிலமாக்காமல் எப்படி அதை கருத்தியெல்லாம் கொண்டு போகிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த எடுத்து கொடுப்பார். ஆனால் இதில் வந்து சரவணன் என்ன பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா, கருணை கொலை தான் பண்ணி வச்சிருக்கு. அதாவது அந்த படத்தை ஏன்டா நாங்கள் வந்து உட்காந்து பார்க்கணும் அப்படிங்கிற, அதாவது மெயின்
ஸ்டோரியா நல்லா இருக்கு, மேக்கிங் சரியில்லைன்னு சொல்றீங்களா?
மேக்கிங் சரியில்லை சார். அந்த அந்த காலத்தில் வந்து ஒரு இந்த எம்ஜிஆர் நம்பியாரில் சாட்டையை கொண்டு அடிப்பாங்க தெரியுமா, ஏய் நீ எனக்கு அட்டிமை அப்படின்னு அடிக்கும்போது நமக்கு ஒரு கோவம் வரும் தெரியுமா, ஏய் என்னடா இது கிரிஞ்சா இருக்கே அப்படின்னு. அந்த இப்போ போய் எடுத்தாங்கன்னா உட்காந்து பார்ப்பாங்களா? அந்த மாதிரி வந்து இவங்களாவது நாங்களாம் இப்படி தாண்டா உன்னை ஒடுக்குவோம், இப்படி தாண்டா அடக்குவோம். காரில் ஒருத்தர் வருவானா, ஒரு முந்திரி பருப்பு வாங்குவான், வாங்கின உடனே வந்து ஏமாத்திட்டு ஓடி போயிடுவான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சிகள்லாம் வந்து ரொம்ப கிளிஷேவாக இருக்கும். ஆனால் செம்ம கான்செப்ட், வைரலான ஒரு கான்செப்ட். அது கிளைமேக்ஸ்லாம் ஒரு விஷயம் பேசுகிறா, அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் இந்த ஸ்க்ரீன் பிளேயில் இவ்வளோ சொதவு சொதவுன்னு சொதவி இருக்காரு. அதில் ஜிப்ரான் மியூசிக்கை போட்டு நம்மளை வந்து இன்னும் சாவடிச்சாரு. ஐயோ அந்த சீன் அப்படியே விட்டாலும் கூட பார்க்குற மாதிரி இருக்கும்யா, நீ ஏன் அந்த மியூசிக்கை போட்டு இன்னும் உங்களுக்கு கொடுமைப்படுத்துற அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இப்படி போய்கிட்டு இருக்கு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, நந்தன் படம் பார்க்கும்போது அது ஒரு ஃபீலாக இல்லை, நல்ல கதை கருவை ஏன் இப்படி கெடுத்து வச்சு கெடுத்து கீரவதி ஆக்கிட்டீங்களாடா நீங்கள், பாவிகளா பாவிகளா அப்படின்னு சொல்லி அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்டா இப்படி பண்ணி வைக்கிறீங்க, நாங்கள் பாட்டுக்கு ஒரு படம் தாண்டா பார்க்க வந்தோம், உங்களுக்கு வேறு என்ன பண்ணோம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கடுத்து ஒரு படம் பார்த்தேன், சேக்குவாரம், தோழர் சேக்குவாரன் சத்யராஜ் படம். எங்கப்பா சேக்குவாரா, நம்ம ஊரில் எந்த ஒரு புரட்சி போராளிகள்லாம் இல்லை போல. ஆனால் கூட சேக்குவாரான்னுவாங்க, பிடல் காஸ்ட்ரான்னுவாங்க, டே எங்கள் மார்ட்டின் லூதர் கிங்குன்னுவாங்க. ஏன் நம்ம ஊரில் தலைவர்களே இல்லை போல, சரி என்னதான் இந்த சேக்குவார் சொல்கிறாரு அப்படின்னு போய் இவ்வளோ உட்காந்தோம்னா, இது ஒரு ஜாதி படம். கல்லூரியில் வந்து ஒரு லெக்சரர் வந்து புரட்சி பண்ணுறாரு. ஒரு மாணவன், அடித்தட்டு மாணவன், அவன் வந்து படிப்புக்கே இதாக இருக்கிறவன், அவன் வந்து படிக்க வரான். அவனை வந்து நிறைய பேர் வந்து புறக்கணிக்கிறாங்க. அந்த மேல்தட்டு மாணவர்கள் கீழ்த்தட்டுவங்கள ரொம்ப அசிங்கமாக கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு. இதெல்லாம் காலங்காலமாக நாங்கள் பார்த்தாச்சியா, திரும்ப திரும்ப அதையே சொல்லி ஏன் எங்களை சாவடிக்கிறீங்க?
ஸ்டோரியா கிரிப்பா இல்லையா? அது
ஸ்டோரி இல்லை சார், அது ஒரு தப்பான ஸ்டோரி. ஒரு 4 வருஷம் ஒரு மாணவன், ஒடுக்கப்பட்ட மாணவன் எப்போ பார்த்தாலும் ஒடுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த எல்லா இடங்களையும் திணிக்க முற்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அது திணிக்க முற்பட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒன்ஸ் அப்பான் டைம் அது நடந்துச்சு, நம்ம நடக்கலை அப்படின்னு சொல்ல வரல, நடந்தது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இருக்கிற இளைஞர்களுக்குள்ள இந்த சாதிய பாகுபாடு அப்படிங்கிற அந்த ஏற்றத்தாழ்வுகள் எந்த மாதிரி ஆங்கிளில் போகுது அப்படின்னா, இப்போ நடைமுறையில் நம்ம பார்க்கும்போது அது வெளிப்படையாக அப்பட்டமாக தெரியாது. வேணா அவங்க வீட்டுக்குள்ளே வேணா பேசிப்பாங்க, இல்லை ஏதாவது அலுவலகத்தில் ஒரு குரூப்பாக சேர்ந்து பேசிப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு குரூப் வச்சு கண்டிப்பாக இருக்குது.
இல்லை, ஆனால் இன்னைக்கும் இருக்குல்ல ஜாதி அடக்குமுறை இருக்குன்னும் போது பேசுறாங்க, என்ன தப்பு அதுல?
எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு இடத்துல இருக்கிற ஒரு விஷயத்த இந்த ஊரில் இந்த கிராமத்தில் இந்த இடத்துல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட கதை அப்படின்னு
இல்லை, ஒரே ஒரு உயிர் அந்த ஜாதியினுடைய கொடூரத்தால் போகுது அப்படின்னாலும் நம்ம அதை பேசணும் தானே.
அது கண்டிப்பாக பேசி ஆகணும். அதை நீங்கள் எப்படி பேசணும்? இப்போ வாழை படத்தை எடுத்துக்கோங்களேன். வாழை படத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னும் போது வாழை படம் ஏன் நம்மளை வந்து பாதிச்சிச்சு?
எங்கேயோ ஏதோ ஒரு உயிர் போகுது, அதை வந்து உண்மையிலேயே போன உயிர், அது என்றைக்கோ நடந்த சம்பவம், அது இன்னைக்கு நம்மளை பாதிச்சிருக்கு அப்படின்னா ஒரு விஷயத்த வந்து பேசும்போது அப்படிப்பட்ட மாரி செல்வராஜே வந்து மேடையில் வந்து உண்மையை ஒத்துக்கிறாரு. அன்னைக்கு வந்து நான் அந்த சம்பவத்தை பார்க்கவும் இல்லை, எதுவும் இல்லை, ஆனால் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கான உறவுக்குள்ள இந்த கதையை வந்து நான் சொன்னேன். அன்னைக்கு நிறைய முஸ்லீம் இன மக்கள் அதே மாதிரி மற்ற இனத்தை சார்ந்தவங்களும் உதவி பண்ணாங்க. அது மேடையில் ஓப்பனாக ஒத்துக்கிட்டார் இல்லையா? இப்போ அவர் நம்ம ஏன் வந்து அந்த இடத்துல வந்து சாதியத்தை காட்டுறாரு அப்படின்னு இப்போ அவரே தான் வாயை திறந்து ஒத்துக்கிட்டாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு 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 இடத்துல ஒருத்தவன் ஒரு சாதியம் பார்க்குற யாராவது ஒரு மனிதன் இருக்கானா, அந்த மனிதன் மட்டும்தான் சாதியை பார்ப்பானே, சுற்றி இருக்கிற எல்லாருமே பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரு ஆங்கிளையும் ஏன் காட்ட மாட்டேங்கிறாங்கன்றதான் கேள்வி. இப்போ காமனான பீப்புள் இருக்கத்தானே செய்வாங்க. பரியேறும் பெருமாள்ல யோகி பாபு தான் கதிருக்கு ஹீரோ. ஆனால் இல்லை சாதி பார்த்தால என்ன வந்துட்டு பழகுறேன், என்ன அப்படியால நினைச்சேன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அந்த காமன் மேன் ஒருத்தர் இருப்பான் இல்ல, ஸோ அந்த காமன் மேனை ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. இரு சாதிகளுக்கு இடையில சண்டை வருது அப்படின்னா இந்த சாதிக்காரனை வில்லனாகவும் இந்த சாதிக்காரனை நல்லவனாகவும் சித்தரிக்கிறது என்ன மாதிரியான வன்முறை, எவ்வளோ பெரிய வன்முறை. இந்த சாதிக்காரனும் இந்த சாதிக்காரனுக்கும் பிரச்சனை அப்படின்னா இந்த சாதிக்கு நடுவில் இருக்கிற காமனான சாதிக்காரன் ஒன்று இருப்பான் இல்லையா, ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கிறவன், அவனை பற்றி ஏன் நம்ம எங்கேயுமே பேச மாட்டேங்கிறோம்? ஸோ இதுதான் கோபம். ஆனால் இந்த வந்ததுலேயே வந்து சாதியத்தை அழகாக சொல்லி உண்மையிலேயே வந்து நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி சொன்ன படம்னா அது இந்த lubber pandhu தான். நிஜமாக சொல்கிறேன், இப்போ மாரி செல்வராஜையும் அதே மாதிரி ரஞ்சித்தையுமே வந்து எப்பவுமே குறையிட்டு சொல்லிக்கிறேன், இந்த சேனல்லையும் குறையிட்டு சொல்ல பிரவீன் காந்தி அவர்கள் அடிக்கடி வந்து ஜாதி படம் எடுக்காதீங்க, ஜாதி படம் எடுக்காதீங்க, வாழையை வாழ வைக்க எத்தனை பேர் தேவைப்படுறாங்க பாருலாம் டைலாக் பேசுறாரு இல்லையா? இவங்க மட்டும்தான் ஜாதி படம் எடுக்கிறாங்களா? இல்லை இந்த வாரம் ரிலீஸ் ஆனது எல்லாமே ஜாதி படம் தானே. அப்போ இவங்க ஏன் வந்து குறையா வந்து இது தப்பு, இது பேசக்கூடாதுன்னு சொல்லணும் இல்லையா? அவரும் இந்த பக்கம் படம் பார்க்கட்டும், படம் பார்த்துட்டு இதெல்லாம் தப்பு அப்படின்னு அவரும் பேசட்டும். ஏன்னா ஜாதி படம் எடுக்கிறது அவங்க ரெண்டு பேரும் மட்டும் எடுக்கல, இன்னைக்கு வந்து அதில் 3 பேரும் 3 டேரக்டருமே 3 ஜாதி படம் தான் எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் நாங்கள் அதுலேயும் வந்து எல்லா ஜாதி படம் தப்பு சொல்ல வரலையே, ஏன் lubber pandhu நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். அதில் வந்து சொல்ல வந்த கருத்து இருக்குது. அதே மாதிரி நானே ஒரு இதில் சொல்லியிருப்பேன், இந்த பாடப்புத்தகத்தில் கவர் அட்டையில் வந்து அம்பேத்கர் படம் போட்டிருந்தது எனக்கு தெரிஞ்சு தப்பாக தெரியுதுன்னு. இதில் எல்லா படத்துலையும் அம்பேத்கரோட வருது. அதை எந்த இடத்துல எங்கே அழகாக காட்டணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது காட்டும் போது நம்ம ஏன் அது தப்புன்னு சொல்ல போகிறோம்? ஆனால் இந்த 3 படங்களையும் காமனாக ஒரு தப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாட்டுக்கறி மாட்டுக்கறின்னு ஒன்று சொல்கிறாங்க. இது ஆனா ஊனா நான் மாட்டுக்கறி திங்கிறேன்டா, நான் மாட்டுக்கறி திங்கிறேன்டா, நான் மாட்டுக்கறி திங்கிறேன். ஏய் மாட்டுக்கறியா நீங்கள் மட்டும் இல்லையா, மனுஷனா பிறந்த பூரா பேர் திம்பாங்க, பிடிச்சிச்சுன்னா திங்கத்தான் செய்வாங்க. இந்த ரோட்டில் போனால் பீஃப் கறி எத்தனை பேர் வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ அது வந்து ஒரு சாதியினருக்கு மட்டும் சொந்தமானதாக இங்கே சித்தரிக்கப்படுறதே என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய வன்முறை. அது வந்து ஒரு ஒரு உணவு அரசியலை வந்து ஒரு தரப்பட்ட மக்களுக்கு மட்டும் சொந்தமானதாக வந்து சித்தரிக்கிறாங்க. மாட்டுக்கறி அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவான ஒரு தான், எல்லாராலையும் சாப்பிடக்கூடிய ஒன்று தான். ஸோ அது பிடிச்சவங்க சாப்பிட்றாங்க, பிடிக்காதவங்க சாப்பிடாம இருக்க போகிறாங்க, இவ்வளோ தானே. அதை ஏன் ஸ்ட்ரெஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க? ஆனால் அதையே எல்லா பேரும் வந்து தான் செய்யுது. ஒரு காட்சி இருக்கும், அந்த காட்சி நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன். அந்த காட்சி ஒரு டிஃபன் பாக்ஸ் காட்சி, ஒரே ஒரு ஷாட்டில் அதை ஈஸியாக கன்வே பண்ணிட்டு போயிடுவார் அட்டகத்தி தினேஷ். அது ஜாதியம் அப்படிங்கிற அந்த திணிப்புக்குள்ளே இல்லாமல் இந்த ஜாதியத்தையும் தாண்டி அந்த மாட்டுக்கறிக்கு பின்னாடி இருக்கிற ஒரு லவ்வை வந்து பேசியிருப்பார். ஸோ அதுதான் ஒரு அழகான, எப்பவுமே வந்து பூவுக்குள் பூகம்னு சொல்லுவாங்களே, பூவுக்கு அடியிலேயே ஒரு பூ இருக்கும்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழகான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை நந்தன் படத்தில் வந்து ஒருத்தர் வளர்ந்துக்கிட்டே நான் மாட்டுக்கறி சாப்பிட்றேன், இதுவாக பண்ணுறேன், என்னால் வளர முடியல அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதெல்லாம் கேள்வி குத்தான விஷயங்கள். எந்த இடத்துல எதை எந்த இடத்துல பிளேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு டேரக்டருக்கு ரொம்ப முக்கியம் சார். நீங்கள் ஜாதி படமே எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் வாக்குவாதம் வைக்கலை, ஜாதி படம் எடுங்க, திணிக்காதீங்கன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.